Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், பண கஷ்டங்கள் தீர்ந்து நம்ம வீட்டுக்கு செல்வ செழிப்பை அள்ளித்தரும் துளசி பூஜை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த பூஜையை நாளைக்கு வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்களுடைய வீட்டில் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். அதை நீங்கள் கண்கூட பார்க்கலாம். ஓகே, வாங்க இப்போ நாம் இந்த துளசி பூஜை ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குட்டி சொம்பில் பார்த்தீங்கன்னா நல்ல சுத்தமான தண்ணி எடுத்துக்கிட்டேன். அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் குங்குமம் கலந்து அப்படியே துளசி அம்பால அப்படியே நான் அதில் வந்து லட்சுமி தாயாருடைய உருவம் இருக்கும், அதனால் அதை அப்படியே ஃபுல்லாக நல்லா கழுவி விட்டுறேன். ஃபஸ்ட்டு இந்த இடத்தெல்லாம் கூட்டி கழுவி விட்டுட்டேன். இருந்தாலும் மஞ்சள்லையும் குங்குமத்துலையும் அம்பாளுடைய முகத்தை கழுவிட்டு துளசி செடிக்கும் அப்படியே ஊற்றி விட்டாச்சு. ஊற்றி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து இந்த இடத்த கோலம் போட்டு அலங்காரம் செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு சிஸ்டர் தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க கமெண்ட்ஸில். நானுமே ரிப்ளையும் கொடுக்குறேன், கமெண்ட்ஸ்லையும் வந்து ரிப்ளை கொடுக்குறேன், வீடியோலையும் சொல்லிகிட்டு இருக்கேன். என்ன அப்படின்னா, இந்த துளசி மாடம் எங்கே கிடைக்கும்னு சொல்லி தொடர்ந்து கேட்குறீங்க. துளசி மாடம் எல்லா நர்சரியிலையும் கிடைக்கும். நீங்கள் செடி வாங்க போவீங்க இல்லையா நர்சரி, அங்கே வந்து எல்லா பக்கம் வச்சு வச்சு விற்றுட்ருக்குறாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா மண்ணால் செஞ்ச அந்த துளசி மாடமெல்லாம் இந்த மண் பாத்திரங்கள்லாம் வச்சு விற்பாங்க இல்லையா, அங்கெல்லாம் வச்சு விற்கிறாங்க. நல்லா பெரிய பெரிய சைஸாகவும் இருக்குது, சின்ன சைஸாகவும் இருக்குது. எல்லா மெட்டீரியலையுமே பார்த்தீங்க அப்படின்னா நர்சரியில் கிடைக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அங்கே போய் பார்த்து வாங்கிக்கோங்க. அதே கமெண்ட்ஸை தொடர்ந்து இப்போ கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, நானும் ரிப்ளை கொடுத்துட்டே தான் இருக்கேன். ஓகேவா? இப்போது முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த குட்டி குட்டி யானை இருந்தது, அதை எடுத்து வச்சுட்டு ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய அந்த தாமரைப்பூவை சும்மா அழகாக பார்க்குறக்கு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியாக இருக்குங்கிறதுக்காக தான் இந்த அழகு பொருட்கள் எல்லாம் வாங்கி வைக்கிறது. இதெல்லாம் இருந்து தான் நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எதுவுமே இல்லாமல் இந்த மாதிரி துளசி மாட பூஜையை நம்ம வந்து தொடர்ந்து செய்யலாம். மாடத்தில் துளசி செடி நீங்கள் வச்சுருந்தாலும் இந்த பூஜையை செய்யுங்க. இல்லை நீங்கள் தரையிலே வச்சு வளர்த்தாலும் துளசி மாடத்துக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செஞ்சீங்க அப்படின்னா லட்சுமி தாயார் வந்து நம்மளுக்கு செல்வ செழிப்பை வந்து அள்ளி கொடுத்துட்டே இருப்பாங்க. இந்த துளசி செடியை வச்சு நாம் வீட்டில் வழிபடுறதுக்கு நிறைய சாஸ்திரங்கள் வந்து கூறு கூறுற மகிமை பார்த்தீங்க அப்படின்னா நிறையவே இருக்குது. நம்ம சாதாரணமாக இந்த துளசி செடியை நம்ம வந்து சொல்லிட்டு போக முடியாது. துளசியை பார்த்தாலே பார்த்தீங்க அப்படின்னா நாம் செய்த பாவங்கள் எல்லாம் அழியும்னு சொல்கிறாங்க. அதே போல் துளசியை தொட்டால் உடல் வந்து ரொம்ப தூய்மையாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. துளசியை பணிந்தால் நம்மளுடைய நோய்கள் எல்லாமே தீரும்.
இப்போது நம்மளுக்கு உடம்புல பல கஷ்டங்கள் இருக்கும், மன கஷ்டங்கள் பண கஷ்டங்கள் எல்லாமே இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு நாளும் துளசியை நின்று நீங்கள் வந்து இது மாதிரி தீபதூப ஆரண காட்டி தான் நம்ம வழிபடணும் இல்லை, நம்ம பார்க்குறோம் அப்படின்னாவே அந்த இடத்துல கீழே குனிஞ்சு தலை வணங்கிட்டு அம்மா தாயே அப்படின்னு சொல்லிட்டு போனோம்னாவே போதும், நம்மளுடைய நோய்களும் தீரும். நம்மளுடைய பண கஷ்டங்கள் மன கஷ்டங்கள் எதா இருந்தாலும் இந்த அம்பாள் வந்து தீப்பு தீர்த்து வைப்பாங்க. அவ்வளவு தெய்வ சக்தி இந்த துளசி செடிக்கு இருக்குது. லட்சுமியின் மறு உருவமாக, லட்சுமியின் அம்சமாக விளங்கக்கூடிய இந்த துளசி செடி லட்சுமியின் வாசம் நிறைந்ததாக, லட்சுமி தாயார் வந்து அந்த துளசி செடியில தான் வாசம் செய்வதாக ஒரு ஐதீகமே இருக்குது. அப்படியே அம்பாள் வந்து நம்ம வீட்டுக்கு வெளியில எப்போதுமே இருந்து நம்மளுக்கு அருள் கொடுத்துட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்கள நம்ம பார்க்குறப்பெல்லாம் வணங்குறதுல ஒன்றும் தப்பு இல்லை இல்லையா? நான் அப்படிதான் காலையில் எந்திரிச்ச உடனே வந்து நம்ம எப்போதும் சுத்தமாக இருந்தால் தான் துளசி செடிக்கு பக்கத்தில் போகணும். குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் போய் தண்ணி ஊற்றுறது, மற்ற வேலைகள்லாம் செய்யணும். தள்ளி நின்று நாம் அந்த துளசி செடியை பார்த்து நம்ம வந்து தலையை குனிஞ்சு நம்ம வணங்குற வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வாங்களே, உண்மையாலுமே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கிறத நீங்கள் கண்கூட பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துளசிக்கு வந்து நாம் தினமும் வந்து நீர் வார்த்தோம் அப்படின்னா யமனுக்கே வந்து பயம் உண்டாகுமாமா. அதாவது யமனே நம்மளை வந்து தேடி வந்தாலும் இந்த துளசி செடிக்கு நாம் ஊற்றக்கூடிய தண்ணியானது அதோட அந்த சக்தி வந்து யமனை பக்கத்துலேயே நம்ம வீ நம்மக்கிட்ட வந்து நெருங்க விடாதுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய உண்மைகள் இதெல்லாமே. அதுக்கப்புறம் துளசியை வந்து நம்ம நட்டு வச்சு வழிபட செஞ்சோம் அப்படின்னா பகவான் கிருஷ்ணரையே நம்ம வந்து நெருங்கலாம் அப்படிங்கிறது ஐதீகம். அதுக்கப்புறம் துளசியை பகவான் கிருஷ்ணரின் பாதத்தில் நம்ம வந்து அர்ப்பணித்தால் கிருஷ்ணரின் பிரேமே கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அத்தகைய துளசிக்கு வந்து நம்ம எப்போதுமே நமஸ்காரம் செஞ்சிட்டே இருக்கணும். நமஸ்காரம் அப்படின்னாவே நம்ம வந்து தலை குனிஞ்சு அவங்கள நம்ம வந்து எப்போதும் வழிபட்டுட்டே இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப புண்ணியமும் கூட. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில், அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரம் இல்லை அப்படின்னா அந்த சுக்கிரஹோர டைம், இரவு நேரம், அந்த நேரத்துலையும் நாம் இந்த பூஜைகளும் நம்ம வந்து செய்யலாம். தொடர்ந்து செஞ்சிட்டே இருங்க. அந்த சுக்கிரனுடைய அருளும் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அம்பாள் வந்து மனம் குளிர்ந்து போவாங்க. இந்த பூஜையெல்லாம் நம்ம செஞ்சிட்டே வர வர பார்த்தீங்க அப்படின்னாவே நம்மளுடைய கஷ்டங்கள் ஒவ்வொன்றா குறைஞ்சிட்டே இருக்கும். இதை நான் ஏன் அடிக்கடி சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளுக்கு நினை நினைக்கிறத தானே, நம்மளுக்கு நடக்கிற விஷயத்தை தானே நம்ம ஒன்றை பதிவாக சொல்ல முடியும் இல்லையா? அதனால தான் நான் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு பதிவாகவுமே நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். இப்போ அழகாக வந்து ஒரு சின்னதாக ஒரு கோலம் போட்டாச்சு. ஸ்டென்சில்ஸ் வச்சு தான் போட்டேன். போட்டுட்டு சுற்றி வந்து காவி கொடுத்துருந்தேன். நான் ரொம்ப நாள் எனக்கு இந்த காவி கொடுத்து கோலம் போடணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். அதனால் இன்றைக்கி காவியெல்லாம் தேடி கண்டுபிடிச்சிட்டேன். ஒரு மூட்டை காவி பொடி வாங்கி வச்சுருந்தேன், அதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சாச்சு. இனி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா துளசி செடிகிட்டையும் சரி, நம்மளுடைய வாசல் விநாயகர்கிட்டையும் சரி, எப்போதும் இந்த காவி போட்டு இனிமேல் கோலம் கொடுக்குறேன். ஒரு அம்மா அம்மா கூட சொல்லியிருந்தாங்க, அம்மா கோலம் ரொம்ப அழகாக போடுறீங்கம்மா, காவி கொடுத்து போடுங்கம்மா அப்படின்னு. நீ தொடர்ந்து அதே மாதிரியே செய்கிறேன். அதுக்கப்புறம் அந்த யானைக்கு மேலே ஒரு தட்டம் வச்சு அதில் லட்சுமி தாயாருடைய பாதம் இருக்குதுல்ல, அந்த பாதத்தை எடுத்து வச்சு அம்பாளுக்கு மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பாதத்தை வந்து நல்லா தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறம் கொண்டாந்து வச்சு இந்த மாதிரி பூஜைகள்லாம் செய்யுங்க. இந்த பாதம் இருந்தது அப்படின்னா நம்ம வந்து செய்யலாம். பாதம் இல்லை அப்படின்னா கூட நம்ம வெறும் தீபம் ஏற்றியே வழிபாடு செய்யலாம், அதுவே போதுமானது. என்ன நம்ம வீட்டில் நெய்வேத்தியம் இருக்கோ, ரெண்டு பழம் வச்சுக்கலாம். இல்லை ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ் நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னா அதை எடுத்தாந்து வச்சு நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். இதெல்லாம் இந்த பொருளெல்லாம் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. என்ன இருக்குதோ அதை வச்சு மன நிறைவாக நம்ம வந்து பூஜைகளை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டே இருங்க. அதுக்கப்புறம் அம்பாளுக்கு வந்து மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணியாச்சு. துளசி செடிக்கும் வந்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த குட்டி ஸ்டென்சில்ஸ் இதெல்லாம் இந்த பூஜை அறையில் நிலைவாசல்லலாம் கோலம் போடுறதுக்காக வாங்கினேன். அதை வச்சு அப்படியே அந்த துளசி மாடத்துலேயே வந்து அந்த அரிசி மாவு தான் இது உள்ளே போட்டிருக்கேன். அதை வச்சு அப்படியே தட்டினோம் அப்படின்னா அது அப்படியே அந்த அச்சு விழுகும். அதை வச்சு போட்டுவிட்டேன். கொஞ்சம் ஈரமாக இருந்தது, அதனால வந்து அவ்வளோவா வந்து கிளியராக தெரியல. சரி இருந்தாலும் இருக்கட்டும் அப்படிங்கிறக்காக அப்படியே வந்து போட்டு விட்டுட்டு கீழே சும்மா ஒரு மாலை மாதிரி ஒரு கோலம் மாதிரி அப்படியே போட்டு விட்டேன். அதுக்கப்புறம் அப்படியே அம்பாளுக்கு வந்து மல்லிகைப்பூ வந்து போட்டு விட்டுக்கலாம். அம்பாளுக்கு ரொம்ப பிடிச்ச பூ அப்படின்னா தாமரை, மல்லிகை, நல்ல ம மனமுள்ள பொருட்கள். எந்த பொருளாக இருந்தாலும் சரி, மனமுள்ள நல்ல ஒரு வாசனையுள்ள பொருட்கள் வந்து அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதை வச்சு நம்ம வந்து பூஜைகள் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் நம்மளுடைய மல்லிகைப்பூ செடியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா நைட் அந்த மொட்டு இருக்கும் இல்லையா, அது அப்படியே விரிஞ்சு காலையில் பூவாக இருந்தது. அதையுமே ஃப்ரெஷ்ஷாக பறித்து அம்பாளுக்கு வச்சு விட்டாச்சு. இப்போ அப்படியே வந்து அம்பாளுடைய பாதத்துக்கும் நான் வந்து மல்லிகைப்பூ வச்சுக்கிறேன். இந்த பாதத்தை வந்து வலது பாதம் முன்னாடி இருக்கிற மாதிரியும் இடது பாதம் பின்னாடி இருக்கிற மாதிரியும் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அப்படியே அட்சதையும் போட்டுக்கலாம். அம்பாளுடைய பாதத்துக்கும் போட்டுட்டு அம்பாவுடைய கிரீடத்திலேருந்து அப்படியே அட்சதை போட்டுட்டு அப்புறம் அப்படியே இந்த துளசி செடிக்கும் போட்டு விட்டேன். அதுக்கப்புறம் அம்பாளுக்கு பிடிச்ச மஞ்சள், குங்குமம், சந்தனம் இதெல்லாம் எடுத்தாந்து வச்சாச்சு. நெய்வேத்தியமாக ரெண்டு பழம், வெத்தலை பாக்கு, பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி, அதில் ஒரு ஏலக்காயும் அப்படியே போட்டு வச்சாச்சு.
எப்போதும் நம்ம பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வைக்கும்போது அதில் ஒரு துளி மஞ்சள் கலந்துக்கலாம், கொஞ்சம் ஏலக்காய் போட்டுக்கலாம், இல்லை பச்சை கற்பூரம் வந்து கலந்து வைக்கலாம். இது மாதிரி தான் கலந்து வைக்கணும். வெறும் தண்ணியாக தெய்வங்களுக்கு முன்னாடி வைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் ஒரு செம்பருத்தி இலை பறித்து வச்சு அதில் மஞ்சள் குங்குமம் பூவெல்லாம் வச்சு விட்டுட்டேன். வச்சு விட்டுட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தீபம் ஏற்றி முடிச்சுட்டு ஒரே ஒரு துளி பச்சை கற்பூரம் இது அப்படியே அம்பாளுக்கு அந்த துளசி மாடத்திலே வந்து அப்படியே நான் போட்டு வைக்கிறேன். இந்த பச்சை கற்பூரம் வந்து தெய்வ சக்தியை இழுக்கக்கூடிய சக்தி வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் வந்து அந்த தெய்வ சக்தியை ஈர்த்து வச்சுக்குமாம் அந்த பச்சை கற்பூரம். அதனால தான் ஃபஸ்ட்டு வந்து நிலைவாசலுக்கு முன்னாடி ரெண்டு பக்கம் வைக்கலாம். ஏன்னா வந்து நம்மளுடைய நிலைவாசலில் தான் எல்லா தெய்வமும் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? எல்லா தெய்வங்களையும் நிறுத்தி வைக்கக்கூடிய இடம் அப்படின்னா நிலைவாசல். அதனால அங்கேயும் பச்சை கற்பூரத்தை நம்ம வந்து ரெண்டு பக்கமும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே தூளாக போட்டு வைக்கலாம். அது மாதிரி இந்த துளசி மாடம், பூஜை அறை, எங்கெங்கெல்லாம் தெய்வ சக்தி வந்து நிறைஞ்சிருக்குதோ அந்த இடமெல்லாம் நம்ம வந்து இந்த பச்சை கற்பூரத்தை கொஞ்சமாக நுணுக்கியோ இல்லை ஒரு சின்ன ஒரு மூட்டையாக கட்டியோ வச்சோம் அப்படின்னா அந்த வாசம் இருக்க இருக்க பார்த்தீங்க அப்படின்னா தெய்வ சக்தியை நம்ம வீட்டுக்கு அப்படியே காந்த மாதிரி இழுத்து வச்சுக்குமாமா. அதுக்கப்புறம் அப்படியே ஃபுல்லாக வந்து சாம்பிராணி காட்டி விட்டுக்கிறேன். நாளைக்கு வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக இந்த பூஜையை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யுங்க. உங்களுடைய கஷ்டங்கள், பண கஷ்டம் கண்டிப்பாக தீரும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏன்னா வந்து நம்ம உழைப்பு இருக்கணும். பண கஷ்டம் தீரணும் அப்படின்னா அது கூட நம்மளுக்கு உழைப்பு இருக்கணும். அந்த உழைப்பு மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்மளுடைய கஷ்டங்களை வந்து தீர்க்கணும். அது வந்து விரைய செலவு இல்லாமல் நல்ல ஒரு செலவுகளாக நம்மளுக்கு அமையணும். அதே போல் நம்மளுக்கு வந்து கிடைக்கக்கூடிய வேலையும் பார்த்தீங்க அப்படின்னா தங்கு தடையின்றி நம்மளுக்கு வேலை கிடைச்சிட்டே இருக்கணும். இந்த மாதிரியெல்லாம் நம்ம பூஜைகள் செய்ய செய்ய தான் நம்மளுடைய வாழ்வாதாரமே வந்து மேம்பட்டுகிட்டே போகும். அதனால தான் நான் வந்து அதிகமாக வந்து பூஜை வீடியோஸ் வந்து நான் செய்கிற பூஜையை அப்படியே உங்களுக்கு நான் வந்து வீடியோவாக கொடுக்கறது. அதுக்கப்புறம் அப்படியே வந்து பத்தி காட்டி விட்டுக்கலாம். ஒரு சகோதரி சொல்லியிருந்தீங்க, அக்கா துளசி மாடம் இப்போ ரொம்ப அழகாக இருக்குக்கா, துளசி அம்பாள் ரொம்ப சூப்பராக செழிச்சு வளர்ந்துருக்காங்க அப்படின்னு. ஆமாம் சகோதரி, நீங்கள் சொன்னது போ மாதிரியே தான் துளசி அம்பாள் இப்போ ரொம்ப அப்படியே செழிச்சு வளர்ந்துருக்காங்க. இந்த துளசி செடி எந்த இடத்துல நல்லா செழிப்பமாக வளருதோ அவங்களுடைய வாழ்வாதாரமும் ரொம்ப செழிப்பமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்காக வளரல வீட்டிலலாம் நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். நீங்கள் உடனே அதெல்லாம் நினச்சி கஷ்டப்பட்டுக்காதீங்க. அப்படி வளரணும். நம்ம எப்போதும் வைக்கக்கூடிய ஒரு செடி தான். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எத்தனையோ டைம் நான் வந்து இந்த துளசி செடியை வந்து வச்சு வச்சு கொண்டு வந்திருக்கேன். ஆனால் இந்த வளர்ச்சி அப்போல்லாம் வரவே இல்லை. இப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா மாடம் ஃபுல்லாக துளசி செடி அவ்வளவு செழிப்பாக வளர்ந்துருக்காங்க.
இப்போ அப்படியே வந்து கற்பூர ஆரத்தியும் காட்டிக்கிறேன். அதிகாலையில் பார்த்தீங்கன்னா காற்று அப்படியே ஃபுல்லாக காற்று அடிச்சிட்டே இருந்தது, மழை காற்று மாதிரி. சரி ஓகே என்ன பண்ணுறது, தீபம் எரியுமா என்னன்னு பார்த்தேன். அதனாலேயே கொஞ்சம் நல்லா திரியை வந்து வெளியில் இழுத்து விட்டுட்டு தீபம் வச்சேன். அதனால தான் வந்து அது அந்த காற்றுக்கு வந்து நிற்காம எரியுது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இப்போ போர்ட்டிக்கோ அப்படின்னா அந்த காற்று அடைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து சைடில் வந்து ஓப்பன் ஏரியா, அதனால காற்று அப்படியே அந்த சந்துக்குள்ளே அப்படியே போய் வரும், அப்படியே நெட்டுக்கு அப்படியே போய் வந்துட்டுருக்கும். அதனாலே காற்று வந்து ரொம்ப அடிச்சுது. ஆனாலும் நான் பூஜையை விடவே இல்லை. நான் தொடர்ந்து என்னோடய பூஜையை நான் செஞ்சுட்டே இருந்தேன். கற்பூர ஆரத்தி எடுக்கையிலலாம் கூட அப்படி சுற்றி வரும்போது நல்லா காற்று வந்துருச்சு. இப்போ அப்படியே வந்து தீப ஆரத்தி எடுத்துக்கலாம். இந்த துளசி மாடத்தில் தீபம் ஏற்றுனதை பற்றி நான் ஒரு புக்கில் வந்து படித்தேன். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி படிச்சிட்டேன். அதை வந்து நான் அடுத்த பதிவாக உங்களுக்கு கொடுக்குறேன். துளசி மாடத்தில் தீபம் எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப அருமையாக போட்டிருந்தாங்க. கண்டிப்பாக நான் வந்து அது உண்மையாலுமே வந்து நம்ம யோசிக்கக்கூடிய ஒரு விஷயந்தான், அப்படி செய்யக்கூடாது தானே அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அதை கண்டிப்பாக நான் அடுத்த பதிவில் உங்களுக்கு விலாகில் வந்து நான் அந்த முழு கதையும் நான் அப்படியே சொல்கிறேன். பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. இனிமேல் அந்த தப்பை வந்து நாம் வந்து செய்யக்கூடாது. இப்போ தீப ஆரத்தி காட்டிட்டு அப்படியே வந்து அப்படியே தண்ணிலையும் அப்படியே ஆரத்தி எடுத்துக்கலாம். இதெல்லாம் கண்டிப்பாக நம்ம வந்து துளசி பூஜை செய்யும்போது இந்த தண்ணியில் ஆரத்தி காட்டி திஷ்டி கழித்து அதை வந்து அந்த துளசி செடிக்கே நம்ம அப்படியே கொடுத்துட்டு அம்பாளை நம்ம மனசார வழிபட்டுக்கணும். அந்த ஒவ்வொரு சொட்டு தண்ணி விழுகும்போது துளசி அம்பாள் அவ்வளவு குளிர்ச்சி அடைவாங்க, அவ்வளோ சந்தோஷமாவாங்களாம். அதனால தான் இந்த நீர் நீரில் வந்து ஆரத்தி காட்டுறது எல்லா தெய்வங்களுக்கும் அது மாதிரி செய்வாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க தானே. அந்த தண்ணி ஒவ்வொரு இடத்துலையும் படும்போது அந்த தெய்வம் வந்து அவ்வளோ சந்தோஷப்படுவாங்கன்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான். ரொம்ப சூப்பராக ரொம்ப எளிமையாக சிம்பிளாக ஒரு துளசி பூஜை நான் வந்து செஞ்சுட்டேன். இந்த பூஜை கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை தொடர்ந்து செய்யுங்க. இதை செய்ய செய்ய பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கஷ்டங்களும் நிவர்த்தி ஆகும். நம்ம வீட்டில் அம்பாள் முன்னாடி இருந்தாங்க அப்படின்னாவே நம்ம வீட்டுக்குள்ளே கெட்ட சக்திங்கிறது உள்ளேயே வரவே வராது, அண்ட விடவே மாட்டாங்க. அதனால வீட்டுக்கு முன்னாடி நீங்கள் துளசி செடி வச்சு வளர்க்க முடிஞ்சதுன்னா வளங்க. இல்லை அப்பார்ட்மெண்ட் வீடு அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு இடத்துல வந்து வெயில் வர்ற மாதிரி தான் இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் துளசி செடி வச்சு ஒவ்வொரு வீட்டிலையும் இந்த அம்பாளை நீங்கள் வளர்த்துக்கிட்டு வாங்க. ஒவ்வொரு வெள்ளி செவ்வாய் நாட்களையும் கண்டிப்பாக பூஜை பண்ணுங்கள். பௌர்ணமி நாட்களில் பூஜை பண்ணுங்கள். சுக்கிரஹோர டயத்தில் பூஜை பண்ணுங்கள். நம்மளுடைய வாழ்வாதாரம் மேலோங்கி போயிட்டே இருக்கும். கஷ்டங்கள்ங்கிறது பக்கத்தில் நெருங்கவே நெருங்காது.
இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ண ஷேர் பண்ண தான் நல்ல விஷயங்கள் எல்லாருக்கும் போய் சேரும். அதனால் எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.